இன்றைக்கி வந்து நம்ம சென்ட் புனித லூசியாவோட வாழ்க்கையை வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அந்த புனிதை வந்து வாழ்ந்தது, பிறந்தது 283ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இந்த சக டைமில் தான், அதாவது ஒரு 50-60 வருஷத்துக்குள்ளே தான் வந்து நிறைய புனிதர்கள், அதாவது புனித சிசிலியம்மா, அதுக்கப்புறம் வந்து புனித ஆகத்தா, அவங்களாம் வாழ்ந்த அந்த ஊரில் தான் வந்து இவங்களும் பிறந்திருக்காங்க. சிசிலின்ற ஊரில் பிறந்து இவங்களோட வாழ்க்கை வந்து, இவங்க ஒரு பெரிய பிரபு குடும்பத்தில் வாழறாங்க. ஆனால் இவங்க வந்து 5 வயசில் இருக்கும் போதே வந்து இவங்களோட அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. அதனால் வந்து இவங்க அம்மாவும் இவங்களும் அனாதையாக்கப்படுறாங்க. அனாதைன்னா என்னென்னா, பணம்லாம் இருக்குது, பட் ஆனால் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை ஏற்படுது. இந்த நேரத்தில் வந்து இவங்க ரொம்ப அழகான பெண்ணாக வளர்ந்துட்டுருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து இறை விசுவாசத்தில் ரொம்ப அதிக ஈடுபாடு உள்ளவங்க. அதனால் வந்து இவங்களோட வாழ்க்கையில் வந்து தன்னுடைய கற்பை கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து வாழறாங்க. இதை வந்து அவங்க அம்மாக்கிட்டேயும் சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக திருமண ஏற்பாடு செய்கிறாங்க. இவங்க அதை எவ்வளோ தடுத்து நிறுத்த பார்க்குறாங்க. ஆனால் வந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால அது நடக்கப்படுது. அப்போ வந்து அந்த திருமண ஏற்பாடு செய்யும்போது அந்த ஒரு அரச பரம்பரையில் இருக்கிறவருக்காக அதை திருப்பி அந்த டைக்ளோஷியன் சொல்லக்கூடிய அந்த அரசனால தான் பல பேர் சாகடிக்கப்பட்டிருக்காங்க. அதில் இவங்களும் ஒருத்தவங்க. இவங்களோட அழகுக்கு மயங்கி அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றான். இவங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இவங்க எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அப்போ இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த அரசன் வந்து முயற்சி பண்ணுறான். இவங்களை நிறைய சோல்ஜர்ஸ் வந்து இழுக்கிறாங்க. ஆனால் இவங்களால இழுக்கவே முடியல. ஸ்டேபிளாக நிற்கிறாங்க அந்த இடத்துல உறுதியாக. அந்த சென்ஸ் என்னென்னா, அவங்கள இழுக்கவே முடியல பல ஆண்களால். அதுக்கு அடுத்தது வந்து இவங்களை அவங்க நிற்கிற இடத்துலையே வந்து நிறைய தீயை வச்சு எரிக்கிறாங்க. அப்பயும் அந்த நெருப்பு ஒன்றும் பண்ணல. அப்புறம் வந்து இவங்களை வந்து அடித்து அதை சிறைக்கு இழுத்துட்டு போய் தள்ளுறாங்க. சிறையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி வாழும்போது இவங்க வந்து புனித ஆகத்தா வந்து இவங்களுக்கு கனவுல வராங்க. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப மனவேதனையோடு வந்து ஜெபம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இவங்க அம்மா வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து 52 ஆண்டுகள் இவங்க வாழும்போது, வாழறதுலேருந்து 52 ஆண்டுகளுக்கு முன்னாடி புனிதரான அந்த இறந்து போன அந்த ஆகத்தா வந்து இவங்க கனவுல வந்து, நீ கடவுள்கிட்ட உன்னை ஒப்பு கொடுத்ததுனால உங்கள் அம்மா குணமாவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே இவங்க வந்து குணமாகறாங்க. குணமானதும் இவங்க அதுக்கு நன்றியாக வந்து நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி அவங்களோட சொத்துக்களெல்லாம் ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை. இருந்தாலும் இவங்க முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுன்னு இருக்காங்க. ஃபைனலாக வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க இல்லையா, அந்த சிறையில் இருக்கும் போது அந்த அரசனால் இவங்க கண்களை தோண்டி சாவடிக்கப்படுறாரு. இவங்க வந்து அந்த கண்களை தோண்டுறாங்க. தோண்டி எடுக்கும் போது வராதனால இவங்களே அவங்க கையால் அதை தோண்டி எடுத்து கொடுக்குறாங்க. அதனால தான் இவங்க படத்துலலாம் பார்த்திங்கன்னா 3 விதமான விஷயங்கள் இருக்கும். ஒன்று, இவங்க கையில் பெரிய கத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு கிண்ணத்தில் 2 கண்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து அந்த கண்களை பிடுங்க யூஸ் பண்ண அந்த ஆயுதத்தை வச்சுருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இதோட அர்த்தம் என்னென்னா, இவங்க வந்து அந்த கண்களை இழந்து பிடுங்கி கொடுத்த அடுத்த நிமிஷமே அந்த கண்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து திரும்பி வந்து அவங்களோட உடம்புல சேர்ந்து பார்வை அடிக்க ஆரம்பிக்குது. அதனால தான் இவங்களுக்கு வந்து Saint Lucia of light and vision சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க ஒளியின் பாதுகாவலி ப்ளஸ் வந்து பார்வை இல்லாதோருக்கு பாதுகாவலராக வந்து இவங்களை இது பண்ணப்படுது. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப முயற்சி பண்ணுற அந்த அரசன் முடியாத காரணத்தினால வந்து இவங்களை பெரிய கத்தியால் இவங்க கழுத்தில் குத்தி இவங்க வந்து கொலை செய்யப்பட்டு இறக்குறாங்க. இவங்க இறந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இவங்களை வந்து புனிதர் பட்டம் கொடுக்குறாங்க. இந்த புனிதை எவ்வளோ முக்கியமான புனிதைன்னா, கேனன் ஆஃப் மாஸ்ன்னு சொல்லக்கூடிய நற்கருணை ஆராதனை, அதை திருச்சபை திருப்பலி நேரத்தில் வந்து உச்சி பூசையில் அந்த நற்கருணை ஆராதனை வருது இல்லை, நற்கருணை ஜபம் சொல்லின்னு இருக்கிற நேரத்தில் மொத்தம் 8 புனிதர்களை மட்டும்தான் பெண்களை வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அதில் இந்த புனிதையும் வந்து ஒருத்தவங்க. அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புனிதை திருச்சபையில், ரொம்ப விசுவாசமான ஒரு கன்னி, மறைசாட்சி. இந்த புனிதையோட வாழ்க்கையை நாமளும் ஃபாலோ பண்ணி நாமளும் வந்து அதே மாதிரி உறுதியுடனும், அவங்க இப்போ நம்ம பார்த்த எல்லா புனிதர்களுமே ஆல்மோஸ்ட் ரொம்ப பெரிய பணக்கார குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்க புனிதர்களாக இருக்கிறாங்க ஒரு சிலரை தவிர. அவங்க எல்லாருமே அந்த பணத்தை வந்து மதிக்கலை, ஆண்டவரை மட்டும்தான் மதிக்கிறாங்க. இயேசுக்காக தன்னை தியாகம் செய்கிறாங்க, இயேசுக்காக உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இந்த காலத்தில் நாம் எத்தனை பேர் நம்மளோட இயேசுக்காக நம்மளோட சின்ன சின்ன சாக்ரிஃபைசஸோ சின்ன சின்ன தியாகங்களோ ஒருத்தலோ செய்ய முயற்சிக்கிறோம். ஒருத்தல்ன்ற கான்செப்டே வந்து இப்போ இல்லாமல் போயின்னு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த புனிதர்கள்லாம் நமக்கு வந்து ஒரு சவுக்கடி கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் நாமளும் வந்து இந்த புனிதர்களை பின்பற்றி ஆண்டவருக்கு எதிராக செயல்படுறவங்களுக்காக ஜெபிக்கிறது, ஒருத்தல் முயற்சிகள் இருக்கிறது, ஆண்டவருக்காக நிறைய சாக்ரிஃபைசஸ் பண்ணுறது, இந்த மாதிரி முயற்சிகளை சின்ன சின்ன ஒருத்தல்கள் மூலம் நம்ம வாழ்ந்து ஆண்டவருக்கு வந்து ஒரு உதாரணமாக வாழணும், ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழணுன்றதை வந்து கேட்டுக்கிறேன். Praise the Lord. இந்த சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.